என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபாவை பற்றிய பல தகவல்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபாவின் தகவல்களை நான் ஒவ்வொரு முறையும் படிக்கும் பொழுதும் எனக்கு புது புது அனுபவங்கள் கிடைக்கிறது. அந்த அனுபவம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் புது அனுபவம் தகவல், பாபா ஏன் தட்சணை பெற்றார், பாபாவின் அந்த தட்சணை பெறுவது எப்படி ஏற்பட்டது, இந்த அனுபவங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாபா கண்டிப்பாக பக்தர்களிடம் தட்சணை பெற்றுக்கொண்டுதான் ஒரு சில காரியங்களை அவர்களுக்காக செய்தார். ஏன் அவ்வாறு தட்சணை பெற்றார், நாம் பாபாவுக்கு ஏன் தட்சணை தர வேண்டும் போன்றவற்றை இப்பொழுது நாம் பார்ப்போம். அத்தியாயம் பதினாலு, பக்கம் நூத்தி நாற்பத்தி மூணு. பாபா எல்லோரிடமிருந்து தட்சணை கேட்கவில்லை. கேட்காமலே சிலர் தட்சணை அளித்தார். அவர் அதை சில சமயங்களில் ஏற்றுக்கொண்டார், மற்ற நேரங்களில் அவர் மறுத்துவிட்டார். சில குறிப்பிட்ட அடியவர்களிடமிருந்து அதை கேட்டார். பாபா தங்களிடம் அதற்காக கேட்க வேண்டும், அப்போது தாம் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடம் அவர் கேட்டதே இல்லை. பாபாவின் விருப்பத்திற்கு மாறாக யாரானும் அவருக்கு அதை சமர்ப்பித்தால் அதை தொடுவதில்லை. அந்த அடியவர் அதை அங்கேயே வைத்திருந்தால் அதை அப்பால் எடுத்துக்கொள்ளும்படி பாபா அவரை கேட்பார். பக்தர்களின் விருப்பம், பக்தி, சௌகரியம் இவற்றுக்கு ஏற்றாற்போல் அவர் சிறிய பெரிய தொகை கேட்டார். பெண்கள் பெண்கள் குழந்தைகளிடம் அவர் தட்சணை கேட்டதில்லை. எல்லா செல்வந்தர்களிடம் கேட்கவில்லை, அன்றி எல்லா ஏழைகளிடமும் அவர் கேட்கவில்லை. தட்சணை கேட்டு கொடுக்காதவர்களிடம் பாபா கோபம் அடைந்ததே இல்லை. யாரேனும் நண்பர் மூலம் தட்சணை அனுப்பப்பட்டு அனுப்பப்பட்டு அவன் அதை பாபாவிடம் கொடுக்க மறந்து விடுவாயினும் அவர் அவனுக்கு அதை எப்படியோ ஞாபகமூட்டி அவனை கொடுக்கும்படி செய்தார். சில சந்தர்ப்பங்களில் தட்சணையாக கொடுத்த பணத்தில் கொஞ்சம் பணத்தை திருப்பி கொடுத்து அதை பாதுகாக்கும்படியும் அல்லது வழிபாட்டிற்கு வழிபாட்டிற்காக அவரது பூஜை அறையில் வைக்கும்படியோ பாபா கேட்டுக்கொள்வார். இம்முறையானது பணம் அளித்தவருக்கோ அல்லது அந்த பக்தருக்கோ எல்லையற்ற அளவு நன்மை அளித்தது. தான் கொடுக்க நினை நினைத்திருப்பதை விட அதிகமாக யாரேனும் கொடுத்தால் அது அதிகப்படியான மீதமுள்ள தொகையை திருப்பி அளித்து விடுவார். சிலர் சிலரிடம் தங்கள் முதலில் கொடுக்க நினை நினைத்திருந்ததை விட அதிகமாகவும், அப்படி அவர்களிடம் பணம் இல்லையானால் மற்றவர்களிடம் பிச்சை எடுத்தோ கடன் வாங்கியோ அளி அளிக்க சொன்னார். சிலரிடம் அவர் ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு முறை தட்சணை கேட்டார். தட்சணையாக சேர்த்த பணத்தில் அவர் தமக்காக மிகவும் கொஞ்சமே செலவழித்தார். அதாவது சிலிம் என்னும் புகைக்குழாய் வாங்குவதற்கும் துணி என்ற புனித அடுப்பிற்கு எரிபொருள் வாங்குவதற்குமே செலவழித்தார். மிச்சம் அனைத்தும் பல்வேறு மனிதர்களுக்கு வேறுபடும் விகிதங்களில் தர்மமாக பகிர்ந்தளித்தார். சீரடி சமஸ்தானத்தில் சிறு சிறு பொருள்களெல்லாம் அப்போது இருந்தன. பணக்கார அடியவர்களால் ராதாகிருஷ்ணமாய வேண்டுகோள் யோசனையின் பேரில் வாங்கி அளிக்கப்பட்டவை. விலை மதி விலை மதிப்புள்ள செல்வமிகு பொருள்களை யாரேனும் கொணர்ந்து பாபா கொணர்ந்தால் பாபா சீற்றமடைந்து அவர்களை கடிந்து கொள்வார். நானா சாஹேப் சாந்தோர்கரிடம் தமது உடைமைகள் ஒரு கௌபீனம், ஒரு துண்டு, ஒரு கப்படி, ஒரு தவற குவளை என்றும் அவர் பல தேவையற்ற பயனற்ற பொருள்களை கொண்டு வந்து தொல்லைப்படுத்துவதாகவும் கூறினார். பாபா எப்போதுமே தட்சணை எல்லோரிடமும் கேட்க மாட்டார். ஒரு குறிப்பிட்ட நபரிடம் கேட்பார். நாம் அவரிடம் ஒரு சிலர் அதிகமாக தட்சணை கொடுத்தால் அவற்றை திருப்பி கொடுத்து விடுவார். ஒரு ஒரு சிலரிடம் எனக்கு இன்னும் தட்சணை வேண்டும் என்று வற்புறுத்தி வாங்குவார். உங்களிடம் இல்லை என்றால் நீங்கள் போய் பிச்சை எடுத்தாவது அல்லது கடன் வாங்கியாவது எனக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் கூறுவார். ஏழை பணக்காரர் என்று பார்ப்பதில்லை. அவரை நாடி வருபவர்களிடம் கண்டிப்பாக தட்சணை வேண்டும் என்றால் அவர் கண்டிப்பாக அதை கேட்டு வாங்கிக் கொள்வார். விலை உயர்ந்த பொருள்களை கொடுத்தால் அவர் கடிந்து கொள்வார். தட்சணை மூலம் பாபா ஏராளம் ஏராளமான பணம் சேகரித்தார் என்பதும் அவ்வளவு பணத்தையும் அதே நாளில் பகிர்ந்தளிவார் என்பதும் அடுத்த நாள் காலை வழக்கம் போல அவர் ஏழை பக்கிரியாகி விடுவார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஏறக்குறைய பத்து வருடங்களாக ஆயிரக்கணக்கான ரூபாய்களை தட்சணையாக பெற்றாலும் பின்னர் மகா சமாதி அடைந்தபோது அவரது உடமையில் இருந்தது சில ரூபாய்களே. அவரை நோக்கி பல பக்தர்கள் வந்தாலும் ஒவ்வொரு சாய் பக்தர்களும் தட்சணை அளித்தாலும் அவற்றை எல்லாம் அன்று பகலில் பெற்ற பணத்தை அனைத்தும் இரவிலே பகிர்ந்து அளித்து விடுவார். திரும்பவும் காலையில் ஒரு பக்கிரி போல் பிச்சையாக எடுத்து அவர் பிச்சை எடுக்க கிளம்பி விடுவார். இவர்தான் அவ்வாறாக தான் இவரோட வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. பாபாக்கு நாம் தட்சணை அளிப்பது ஏதோ அவருக்கு போடுவதல்ல, நம்மளுடைய கர்ம வினைகளை நாம் தட்சணையாக அவருக்கு கொடுப்போம் என்பதுதான் இங்கே உண்மை. பாபா யாரிடமிருந்து தட்சணை கேட்டால் அவர்களிடம் இருக்கும் கர்ம வினைகளை அவர் வாங்கிக் கொள்வார். அவர் வாங்கிக் கொண்டு நம்மை அந்த கர்ம வினைகளிலிருந்து விடுதலை செய்வதுதான் பாபாவின் நோக்கம். இதைதான் பாபா செய்தார். எனவே சாய் பக்தர்கள் பாபாவிற்கு தட்சணை அளிக்கும் போது எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் அளிக்கலாம், தவறு அல்ல. அவர் உங்களிடமிருந்து உங்களுடைய கர்ம வினைகளை பெற்றுக்கொள்வார் என்பதுதான் இதன் நோக்கம். பல்வேறு சாய் சகோதர சகோதரிகளும் பாபாவிடம் சென்று நான் அதை வேண்டிக் கொள்கிறேன், இதை வேண்டிக் கொள்கிறேன் என்று காரியம் முடிந்தால் வேண்டிக் கொள்கிறேன் என்பது கூடாது. காரணம், காரியம் முடிந்தால்தான் அவருக்கு தட்சணை அளிக்க வேண்டும் என்பது அல்ல. நம்முடைய கர்ம வினைகள் தீர வேண்டும் என்றால் கண்டிப்பாக நம்மால் முடிந்த சிறு காணிக்கையை அவருக்கு தட்சணையாக கொடுக்கலாம். அது மிகவும் மனதார பாபா ஏற்றுக்கொள்வார். நாம் கொடுக்கும் ஒரு ரூபாயாக இருந்தாலும் ஒரு லட்சம் ரூபாயாக இருந்தாலும் இரண்டுமே சமமாகத்தான் பாபா பாவித்துக் கொள்வார் என்பது இங்கு மிகப்பெரிய உண்மை. ஒரு லட்சம் கொடுத்தால் மிகவும் அருகில் அழைத்து உட்கார வைத்து அவர் ஆசீர்வதிப்பார் என்பது அல்ல. ஏழை ஏழையான ஒரு ரூபாய் கொடுத்தாலும் என்ன ஒரு அந்த ஆசீர்வாதம் கிடைக்குமோ அதே போலதான் பணக்காரராக இருந்தாலும் அந்த ஒரு ரூபாய் தான் ஆசீர்வாதமாக கொடுப்பார். இதுதான் உண்மை என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பாபாவில் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த புனித நாணயங்கள் பலரிடம் அந்த காலத்தில் கிடைத்தது. அவர்களெல்லாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். நாம் நம்மளுடைய கர்ம வினைகளை தீர பாபாவுக்கு நம்மால் முடிந்த தட்சணையை கொடுப்போம். பாபா உங்களோடு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார். இது சச்சரிதத்தில் பாபா எவ்வாறு தட்சணை பெற்றார் என்பது நடந்த உண்மை. இன்றைக்கு நாம் ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். எப்போதுமே நமது கூட்டு பிரார்த்தனை மையத்தில் வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் நடைபெறும். ஒரு வியாழக்கிழமை நான் கடந்த வியாழக்கிழமை நான் என் மனைவியோடு எவ்வாறு அவர்கள் செய்கிறார் என்பதை நான் பார்த்து கொண்டிருந்தேன். உண்மையில் மிகவும் சிரமப்பட்டு அதை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த உணவுப் பொருள் தயாரிக்கும் பொழுது எவ்வளவு சிரமம் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அன்று சாம்பார் சாதம் செய்து கொண்டிருந்தார். சாம்பார் சாதம் பொதுவாக எல்லா உணவுப் பொருள்களையும் கடைசியாக நாம் நெய் ஊற்றி இறக்கும் போது மிகவும் சுவையாக இருக்கும் அந்த உணவுப் பொருள். எனது மனைவியும் அன்று நெய் ஊற்றி கொண்டிருந்தார்கள். ஒரு நெய்யை கடைசியாக நெய்யை ஊற்றி ஊற்றும் போது நான் அதை பார்த்து அவங்களிடம் கேட்டேன், என்ன என்ன சாய்ராம் நீங்க நெய் கொஞ்சம் ரொம்ப கம்மியா வாங்கியிருக்கீங்களா, இது பத்துமா, இவ்வளவு பெரிய இவ்வளவு சாப்பாடுக்கு இந்த இது போதுமானாங்க. இல்லைங்க, அந்த பக்கத்து கடை கடையில நம்ம சொல்ல எப்பயுமே ரெகுலரா வாங்குற கடையில நெய் பாக்கெட்டு காலி ஆயிடுச்சு, இருந்ததே ஒரே ஒரு பாக்கெட்டு தான், அதனால தான் நான் வாங்கினேன். ஏன்னா நமக்கு எப்பயுமே வியாழக்கிழமைனா அவர் ரெகுலரா நமக்கு என்னென்ன பொருள் தேவையோ போன் பண்ணி சொன்னா போதும் நம்ம வீட்டுக்கு வந்துடும். அவர்கிட்ட நான் சொன்ன நெய் பாக்கெட்டு நாலு பாக்கெட், ஆனா அவர்கிட்ட ஒண்ணுதான் இருந்துதான், திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. நான் திருப்பி போய் வாங்க முடியல என்னால, ஏன்னா நேரம் ஆயிடுச்சு, அதனாலதான் சொன்னேன். பாபா ஏன் இந்த நெய் பாக்கெட்டுக்கு நமக்கு பக்தர்கள் கொடுக்க போற கொடுக்கும் அந்த உணவு ரொம்ப சுவையா இருக்கணுமே, ஏன் ஒரே ஒரு பாக்கெட்டு மட்டும் அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு நான் அவங்க கிட்ட பேசினே இருந்தேன். சரி, அடுத்த வாரம் நீங்க சாப்பாடு போடும்போது கண்டிப்பா நெய் பாக்கெட்டு ஒரு டப்பாவா வாங்கிடுங்க, ஏன்னா நம்ம பாக்கெட்டா கிடைக்க மாட்டேதுல்ல, ஒரு ஒரு கிலோவா இல்ல அரை கிலோ வாங்கிட்டீங்கன்னா நம்ம எப்ப வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். கண்டிப்பா சார் நான் அதை பண்றேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இது பேச்சுவார்த்தை நடந்திருந்தது. நேற்று ஒரு சாய் சகோதரி நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு வந்திருந்தாங்க. வந்திருந்தவங்க எங்க கூட கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. சாய்ராம், நாங்க நெய் கம்பெனி ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறோம். மிகவும் சுத்தமானதும் மக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிற கலப்படம் இல்லாம நாங்க நெய் செஞ்சு ஏற்றுமதி செய்ய போறோம், மக்களுக்கு கொடுக்க போறோம். எனவே நாங்க அதை பாபாவுக்கு முதல்ல ஒரு எங்களால முடிஞ்சது ஒரு கேன் ஒரு லிட்டர் கொடுத்துட்டு போறோம்னு சொல்லிட்டு நேத்து நாங்க பேசின்னு இருக்கும்போது வந்து அந்த சகோதரி எங்களுக்கு கொடுத்த நெய் நெய் பாக்கெட் இது. உண்மையிலே பாபா, நாங்க அடுத்த வாரம் லிஸ்ட் எழுதும் போது நெய் எழுதணும்னு சொல்லியிருந்தேன். அவங்க எடுத்தாந்து சாய் பக்தர் கையாலேயே அவர்களுடைய சுத்தமான நெய் பாபாவுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எடுத்தாந்து இந்த பிரார்த்தனை மையத்தில் கொடுத்திருக்கிறார்கள். பாபாவின் லீலைகள் இங்கேதான் தெரிகிறது. ஒரு சாய் சகோதரி தனது நெய் கம்பெனி நன்றாக வளர வேண்டும், பாபாவிடம் அதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் கொண்டு வந்தார்கள். நாங்கள் பேசியது பாபாவிற்கு நிறைய நெய் ஊற்றி மக்களுக்கு நல்ல சுத்தமாக ஆரோக்கியமாகவும் டேஸ்டாகவும் இருக்கணும் என்பதற்காக பேசிய பேச்சும் அவர்கள் கொண்டு வந்ததும் எவ்வளவு இரண்டும் ஒன்றாக இணைந்து போகிறது என்று பாருங்கள். அந்த வீடியோ காட்சியை பாருங்கள். அந்த வீடியோவில் தெரியும் என் மனைவி அந்த நெய்யை ஊற்றும் காட்சி. இதுதான் பாபாவின் லீலைகள். மிகவும் அற்புதமாக இருக்கும். அவர் லீலைகளை நாம் தினம் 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 ருசிக்க வேண்டும், ரசிக்க வேண்டும். அவரோடு இருந்தால் இவற்றை நாம் தினம் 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 நாம் கண்டு அனுபவிக்கலாம். இந்த சந்தோஷ தருணம் நமக்கு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், சத்குருவான சாய்நாதர் மீது பொறுமையோடும் நம்பிக்கையோடும் அவர் பாதத்தை தொட்டு வந்தால் போதும், மிகப்பெரிய சந்தோஷத்தை நமக்கு அவர் தருவார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்போது நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ காட்சி தான் வந்து நான் என் மனைவி கிட்ட சொல்லும்போது, ஏன் ஒரே ஒரு பாக்கெட்டு மட்டும் நெய் வாங்கி வச்சுருக்கிற சாய்ராம், நீங்கள் என்ன ஒரு நாலஞ்சு வாங்கி வச்சா தானே நல்லாயிருக்கும், இவ்வளோ சாப்பாடுக்கு அந்த ஒரு நெய் பத்தாதான்னு. பாபா கண்டிப்பாக அடுத்த வாட்டி நான் வாங்குறேன்னு சொன்னாங்க. பாபா எங்களுடைய பேச்சை கேட்டு அவரே ஒரு அவங்களுக்கு தேவையான நெய் டப்பாவும் வந்து சேர்த்துக்கினாரு. பாபாவுக்கு நன்றி.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.